Hello daddy, நம்ம கிட்ட இருக்கிற சில முக்கியமான தகவல்கள், அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் ராமகிட்ட மாட்டிடுச்சு.
அப்படியா?
எஸ். இப்ப அநேகமா அங்க ரைடு வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமான குறிப்புகள் ஏதாச்சும் இருந்தா உடனே அப்புறப்படுத்திடுங்க.
சரி, நான் பாத்துக்கிறேன். நீ ஜாக்கிரதையா இரு. ராமனை ஒழிக்கிறதுக்கு என் ஃப்ரெண்ட் யோசியாம போய் பார்.
பட் ஒன் திங் டாடி, அவனை கொலை பண்ணாம நான் இந்தியாவுக்கு வரமாட்டேன். Yeah, it's a promise.
இங்கேயே நான் உட்கார்ந்திருக்கேன், இங்க வந்துரு. போகும்போது நான் ஜப்பான் கூட்டு போறேன்.
அப்போ இது ஜப்பான் இல்லையா? எங்களை ஏமாத்திச்சேடா.
உன்னோட பெரிய கழுத்தரப்பா போச்சு. இது பொருட்காட்சியா? சுத்தி பாரு, போகும்போது ஜப்பான் போலாம்.
பொறுக்கி காட்சியா? திருட்டு சாராயம் காய்ச்சற மாதிரியே உட்கார்ந்திருக்கான் பாரு.
வாங்க போலாம். மச்சான், குரங்கு பாருங்க இடத்தையே உருட்டுது. இந்தாங்க கடலை. ஐ கீரி, ஐ ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்கார அலமேல் படம் பாத்தியா?
ஆ
அதுல நடிச்ச ஆடு இதுதான்.
நெசமாலுமா?
அடடா.
வாங்க போகலாம்.
நான் கொஞ்ச நேரம் விளையாட்டு வர்றேன்.
அட இது சின்ன குழந்தைங்க விளையாடுறது, வாங்க போகலாம்.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், என்ன விடு, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
அட வாங்கண்ணா, வாங்க.
ஆ, கிடைச்சு போச்சு. இதுதான் ஆள் நாள் அழகராஜா சொன்ன இடம். கொஞ்சம் இரு, போயிட்டு வந்துடுறேன்.
என்னது?
ஐயோ ஐயோ, இது பொம்பளைங்க கக்கூசு. ஆம்பளைங்களும் பொம்பளைங்களும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னா கக்கூசு அப்படித்தான் இருக்கு.
எங்கதான் போயிட்டாரு இந்த மனுஷன்? எங்கேயாவது போய் யாராவது புடிச்சிட்டாங்களா? சரியான வெகரம் கட்ட மனுஷனா இருக்குது. மச்சான் மச்சான், ஐயோ என்ன தனியா விட்டு போட்டு இருந்தாலும் எங்க போயிடுது? அண்ணா அண்ணா அக்கா, என்ற மச்சான பாத்தீங்களா? அக்கா அக்கா அக்கா, என்ற மச்சான பாத்தீங்களா? அக்கா அக்கா, நீங்களா சொல்லுங்கக்கா. அக்கா அக்கா, மாமா மாமா, என்ற மச்சான பாத்தீங்களா? ஐயோ மச்சான்
முப்பத்தா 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 முப்பத்தா. அக்கா, என் பொண்டாட்டி பாத்தீங்களா? சொல்லுங்கக்கா. அக்கா அக்கா, ஐயா, தம்பி தம்பி. ஓ, பொம்பளைங்களா? அக்கா, அம்மா, பொண்டாட்டி பாத்தீங்களா? ஐயா, என் பொண்டாட்டி பாத்தீங்களா? ஐயா சொன்னா கேளுங்க, என் பொண்டாட்டி பொண்டாட்டி பெரியவரே, என் பொண்டாட்டி பாத்தீங்களா? பெரியவரே.
மச்சான், என்ற மச்சான பாத்தீங்களா சப்பானு நாட்டுக்குள்ள மச்சான்?
என் பொஞ்சாதிய பாத்தீங்களா சப்பானு ஊருக்குள்ளே குள்ளக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு. என் பொஞ்சாதிய பாத்தீங்களா? அட பொஞ்சாதிய பாத்தீங்களா?
ஐ மச்சான பார்த்து புட்டேன் இந்த சப்பானு நாட்டுக்குள்ள.
என் பொஞ்சாதிய பார்த்து புட்ட இந்த சப்பானு ஊருக்குள்ள.
ஐ அஜக் ஐ அஜக் ஐ ஜிஞ்சு நக்கடி ஜினுக்கு நக்கடி ஜிஞ்சு நக்கடி ஜினுக்கு ஜினுக்கு நக்கடி.
ஏ அம்மா, ஏ ஐ, ஏ அச்சக், ஏ ஜிஞ்சுக், ஆ ஜிஞ்சுக், ஆ ஜிஞ்சுக்.
ஏன் சித்தப்பா, எங்க அப்பாவுக்கும் ராதாவுக்கும் காதல் வந்துச்சா இல்லையா?
அது சும்மா லேசா உரசலா வந்திருக்குதே தவிர கட்டிக்கிட்டு முடிச்சு காதல் பாட்டு பாடுற அளவுக்கு இன்னும் வரல.
அது எப்போ வரும்?
உங்க அப்பனுக்கு எப்போ வரும்னு அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாமி புள்ள மாதிரி ஒரு ஆள் இருந்தா புட்டு புட்டு வச்சிருவார். அவர் தான் எனக்கு செவ்வகத்தை காதலிக்கிறதுக்கே கத்து கொடுத்தாரு.
செம்பகத்தை நீ காதலிச்சியா? அது எங்க அம்மாவாச்சே.
அம்மால நீ தப்பா பேசாதடா. சம்பவம்னா அந்த ஒரு சம்பவம் தானே, ஆயிரம் சம்பவம் இருக்கும். நீ நீ குறுக்க குறுக்க பேசாத, அப்படி எனக்கு ஐடியா எல்லாம் வராது. ஆமா, உனக்கு ஐடியா சொல்றதுக்குள்ள எனக்கு தும்மலே வந்துடும்.
ஏன் சித்தப்பா கோச்சுக்கிற?
வெளியே தலையை கொண்டாடா. முந்தி சாமி புள்ளை எனக்கு ஒரு லவ் பாட்டு கத்து கொடுத்தாரு, அத பாடுறேன். ஆஹா வந்துருச்சு.
அது என்ன பாட்டு?
அது அது வேணாம், பழையாத புதுசாவே ஒண்ணு போட்டுருவான்.
ம் ம் ம்
ராதா காதல் வா ராதா. இப்ப அதையே நான் சங்கீதமா பாடுறேன் கேளு. காத்து எந்த திசையில அடிக்குதுன்னு பாக்குறேன். எதிர்காத்துல பாடினா சாரீரம் எடுபடாது. கையறா, பட்டாசா வெடிக்கிறாங்க, பாட்டு தானே பாட போறாங்க.
ம் ஐயோ,
ராதே என் ராதே.
ராதே என் ராதே.
ஏண்டா உங்க அப்பனோட ரேடியோ கடைக்கு போனியே, மைக்கு கீக்கு முழுங்கிட்டியா?
இல்லையே,
இப்ப நீ ஏன் குரல் இப்படி கொப்பளிக்குது?
எனக்கு பாடுறதுன்னா உற்சாகம் வந்துடும். அப்ப என் குரலே இப்படி மாறிடும்.
கண்ணா, உனக்கு பல்லு மட்டும் தான் என்ன மாதிரி எடுப்புன்னு நினைச்சேன்.
ம்
பாட்டும் அப்படித்தானா?
ம்
பாடு. ராதே என் ராதே
ராதே என் ராதே
வா ராதே.
வா ராதே.
ஒரு தடவை சீக்கிரமா ஞாபகப்படுத்திக்கலாமா?
ம்
வெற்றியுடன் திரும்பி வா.
ம்
டேய், வெற்றிக்கு அப்புறம் தான்டா திரும்பணும்.
என்னடா பாட்டு இது?
காதல் பாட்டு.
நீ பாடுற பாட்டா இது? அடிச்சேன்னா
ஒரு தடவை பாடினதுக்கே அடிக்கிறியே, ஒன்பது தடவை பாடுறவங்களை என்ன பண்ணுவ?
ஒன்பது தடவையா? யாரா பாடுறாங்க?
எங்க அப்பா.
அப்பாவா? எங்கடா பாடுறாரு?
பாத்ரூம்ல பாடுறாரு, பெட்ரூம்ல பாடுறாரு, தூங்கும் போது கூட பாடுறாரு.
ம், கண்ணுல கனவு காட்சி தெரியுது, வசமா மாட்டிட்டான்.
ஆ ஹலோ, என்ன ராதா தானா சிரிக்கிறீங்க?
தானா பாடிட்டு இருக்கிறத விட தானா சிரிக்கிறது ஒண்ணும் தப்பில்லையே.
தானா பாடுற? ஆ, நான் பாத்ரூம்ல பாடுவேன். அது அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும்.
எல்லாம் தெரியுமா?
ம், சி, அருண் சொன்னா.
பாத்ரூம்ல ஜன்னல் கூட இல்லையே. இல்ல எனக்கு புரியலைங்க.
இத பாருங்க, மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு நேரா ஒண்ணு பேசுறவங்களை கண்டா எனக்கு பிடிக்காது.
ஆமா, எனக்கும் மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணுன்னு பேசுறவங்களுக்கு என்ன பிடிக்காது.
அப்போ மனசுல உள்ளத தெளிவா நேரா சொல்லிடணும்.
ஆமாம்மா, சொல்லிடணும்.
சொல்லுங்க.
சொல்லுங்க. என்னங்க, என்ன சொல்றீங்க?
ம், நீங்க ரொம்ப அழுத்தக்காரர் தான்.
அழுத்து? ஓ சாரி.
இன்னுமா புரியல?
இல்லைங்க புரியல.
மிஸ்டர் ராமன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்,
ஆனா நீங்க இப்படி ரெட்டை வேஷம் போடுறதா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உங்களுக்கு பாடணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட நேரடியாவே பாடிருக்கலாமே, இதை ஏன் மறைக்கிறீங்க?
எந்த பாட்டு? எனக்கு நிஜமா ஒன்றும் புரியலைங்க.
நல்லா நடிக்கிறீங்க. எத்தனை வருஷம் தான் இந்த நாடகம் போடுவீங்க? அஞ்சு வருஷம் போடுவீங்களா, பத்து வருஷம் போடுவீங்களா? ஆனா ஒண்ணு, நீங்களா என்கிட்ட வந்து பேசுற வரைக்கும் நானா உங்ககிட்ட வந்து பேச மாட்டேன். எத்தனை வருஷம் ஆனாலும் காத்துட்டு இருப்பேன். வரேன்.
இருங்க, இப்பவே பேசலாமேங்க. ஹலோ ஹலோ, என்னது அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு வருஷக்கணக்கில் பேசிட்டு போறேன். நான் பாத்ரூம்ல பாடின பாட்டை இவகிட்ட எப்படி? ம், எல்லாம் அந்த கல்யாண வேலையாக தான் இருக்கும். கள்ளனை நம்பினாலும் நம்பலாம், பல்லனை நம்பக்கூடாது.
திட்டாத, நான் இங்க இருக்கிறேன்.
வாடா அறிவு கட்டவனே, இத்தனை நாள் என் கூட நல்லா பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு கோச்சிட்டு போயிட்டாங்க. என்னமோ பாட்டாம என்ன கேட்கறாங்க, இது போறாங்க பாரு. ஹலோ,
போனா பாட்டுமா, ஏன் கவலைப்படுற? உனக்கு தான் காதல் இல்லை. இல்ல
காதலா? சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கிறேன். அதை கோச்சிட்டு போறாங்க பாரு. என்ன பாட்டு சொல்லித்தல, நான் பாடி தொலைக்கிறேன்.
கிட்ட வா, காதல சொல்றேன். ராதே என்றாதே வாராதே வாராம.
இப்படிலாம் பாடினா அவங்க கோச்சுக்க மாட்டாங்க.
நீ பாடலைன்னு தான் அவங்களுக்கு கோபமே.
அப்படியா? இது டேய் எங்கடா போனாங்க?
ஆ.